மினிஸ்டரோட அப்பாயின்மெண்ட் எவ்வளவு கஷ்டப்பட்டு கிடைச்சது. கம்பெனிய மூழ்காம காப்பாத்த கடைசி வாய்ப்பையும் நாம இழந்துட்டோம்னு தோணுது. வேற ஏதாவது ஆல்டர்னேட் இருக்கா?
இப்போ ஒன்னும் செய்ய முடியாது. நம்ம ஃப்ளைட் மிஸ் ஆகிடுச்சு. அடுத்த டெல்லி ஃப்ளைட் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான். சரியான நேரத்துல டெல்லி போய் சேர்றது இம்பாசிபிள். எல்லாம் முடிஞ்சு போச்சு.
சந்தனாவும் அசோக்கும் சோகமான முகத்துடன் விமான நிலையத்தில் அதே நாற்காலியில் அமர்ந்திருந்தபோது ஒரு பைலட் வந்து சந்தனா முன் நின்றார்.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், நீங்க சந்தனாவா?
Yes, I'm.
வாங்க, உங்க பிரைவேட் ஜெட் உங்களுக்காக காத்திருக்கு. நாங்க பத்து நிமிஷத்துல டெல்லிக்கு புறப்படுவோம்.
பிரைவேட் ஜெட்டா? ஆனா நாங்க அப்படி எந்த பிரைவேட் ஜெட்டையும் புக் பண்ணலையே. I think உங்க சைடுல ஏதோ கன்ஃபியூஷன் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
நோ கன்ஃபியூஷன் சார், நீங்க சொல்றது சரிதான். நீங்க புக் பண்ணல. Actually this private jet Mister Harish ராஜேஸ்வரனுக்கு சொந்தமானது. அவர் அதை சந்தனா மேடம்காக அனுப்பியிருக்கார்.
ஒரு சாதாரண தோற்றமுடைய ஹரீஷ் எப்படி ஒரு லக்ஸுரி பிராண்ட் சூட் மற்றும் பூட்ஸ் அணிந்து செக்யூரிட்டியுடன் வந்தான்?
Good morning sir.
Are you ready, Chandana?
இந்த பிரைவேட் ஜெட்.
முழு வீடியோவை pocket FM tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.